மாயன் கீரை.
மெக்சிகோ பழங்குடி மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மாயன்கள், அவங்க உணவுல எடுத்துட்டு வந்த கீரை.
ம்.
பார்க்கறதுக்கு காட்டாமணக்கு செடி மாதிரி இருக்கும். ஆனா இது கிள்ளனோம்னா லைட்டா பால் வரும். இந்த பால் வர்றதுனாலேயே மண்பாட்டில் தான், மண் பாத்திரத்துல தான் இது வந்து சமைப்பாங்க. அலுமினியம் பாத்திரத்தோட இது வந்து ரியாக்ட் ஆகுது, நம்மளுக்கு ஃபுட் பாய்சன் கூட ஆகும். அதனால இந்த கீரை வாங்குறவங்க எனர்ஜி ஹையாக இருக்கும், அது எக்ஸ்ட்ரா எனர்ஜி வேணுங்கிறவங்க, இந்த பெட்லேருந்து ரெக்கவரி ஆகி வரவங்களுக்குலாம் இந்த கீ கீரையை வந்து சூப்பாகவோ, கீரை பருப்போட போட்டு கூட்டாவோ, அப்படி இல்லைன்னா பொரியல் மாதிரியோ, நார்மல் பொரியல் மாதிரியோ பண்ணிக்கலாம் இந்த கீரையில். மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லிக்கிற அளவுக்கு இது எதுவும் கிடையாது. நீங்கள் போகிறப்ப ஒவ்வொரு குச்சி எடுத்துகிட்டு போங்க. சும்மா ஒரு சின்ன கவரில் கூட நட்டு வச்சுக்கோங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, பூச்சி எதுவும் வராது. எப்பயாவது ஒரு முறை தண்ணி ஈவனாக கொடுக்காத பட்சத்தில் இலையில வந்து மஞ்சள் புள்ளி விழுவும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். அது எல்லாம் காமனாக வருது, அது நம்மளோட மெயின்டெனன்ஸ் பேஸ் பண்ணி தான் வரும். அதனால் இந்த கீ கீரையோட குச்சி நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக தரேன். நீங்கள் போய் இதை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஆனால் என்ன சொல்லிடுறேன், மட்பாட்டில் தான் சமைக்கணும், மண் பாத்திரத்தில் தான் இந்த கீரையை சமைக்கணும். அதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. ஆடு மாடுக்கு தீவனம் கொடுக்கலாம். இது என்ன மரனே தெரியாமல் கோயம்புத்தூர், கேரளா ஆரிஜின்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடுக்கெல்லாம் வெட்டி போட்டு தீவனமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இது ஆடு மாடு சாப்பிட்டாவே, ஆடு சாப்பிட்டாவே நாமளும் சாப்பிட்லாங்கிற ஒரு அந்த நாலேஜ் இருந்திருந்தா இது எப்பயோ சமைச்சு உணவாக எடுத்திருப்போம். ஆனால் விதை சேகரிப்பாளர்கள் இதை என்ன ஏதுன்னு சொல்லி ஆராயும் போது இப்படி ஒரு கீரை இருந்துச்சு, மாயன்கள் இது மாதிரி பூர்வக்குடிகள் வந்து இதை பயன்படுத்தினாங்க, உணவாக பயன்படுத்தினாங்கிற அந்த நாலேஜ் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. அதன் அடிப்படையில தான் இதை நம்ம உணவாக மாற்றிட்டு வரோம். இப்போ சமீப ஒரு ஆறு ஏழு வருஷமா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது வரைக்கும் ஆட்டுக்கு மாட்டுக்கு உடைச்சிட்டு போகிற தீவனமாக தான் இருந்துச்சு. உயிர்வேலி, இயற்கை உயிர்வேலி போடுவாங்க பார்த்தீங்களா, ஃபென்சிங்கு, லைவ் ஃபென்சிங் போடுறதுக்கு இது ரொம்ப சூட்டபுளான பிளான்.
ம்.
இது என்ன சொல்கிறது, த்ரீ இன் ஒன் மாதிரி நமக்கும் உணவாக இருக்கும், ஆடு மாடுக்கும் உணவாக இருக்கும், உயிர் வேலியாக அமைச்சுக்கும், உயிர் சூழலை பாதுகாக்கும். பல்லுயிர் சூழலை பாதுகாக்கிறதுல இந்த மாயன் கீரையும் உயிர் வேலியாக போகிறதுனால நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்.